ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம மாயா மாட்டுக்கு வந்து அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. இப்போ என்ன நடக்க போகுதுன்னு நினச்சாலே எனக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப புவனேஸ்வரி தான் ஏதோ ஒரு சதி ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கா, அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சாகணுங்கிற மாதிரி மாயா வந்து ப்ரில்லியண்ட்டாக வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரி பசுபதி ரெண்டு பேரும் வந்து கார்த்திகிட்ட வந்து பேசுகிறாங்க. கார்த்தி, இனிமேட் நீ என்ன பண்ணுறன்னா இந்த ஊரில் நீ இருக்கவே இருக்கக்கூடாது, நீ மாட்டுக்கும் வேறு ஊருக்கு போயிடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல பக்கத்து மாநிலத்துக்கு போயிடுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து சரி அத்தை, நான் உடனே போகணுமா இல்லை எப்படி? டேய் இப்பயே போகணும்டா, ஏன்னா இந்த விஷயம் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகுது. குருவரன் எப்போ வந்து இங்கே அடிக்கடி வர ஆரம்பிச்சிட்டாங்களோ இனிமேட்டு நீ இங்கே இருந்தனா உனக்கும் பிரச்சனை தான் எங்களுக்கும் பிரச்சனை தான், நீ மாட்டுக்கும் போயிடு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லும்போது சரிங்க நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, டேய் என்னடா தொப்பியை மட்டும் போட்டு போகிற, முகத்தை மூடிட்டு போடான்னு கர்ச்சிப்பு வந்து வெளியில் போய் கட்டிக்கலாமா அண்ணே, இவன் தேற மாட்டானே, இவன் சத்தியமாக தேற மாட்டான் அப்படின்னு சொல்லும்போது முகத்தை வந்து கர்ச்சிப்பு வச்சு மூடிக்கிட்டு அப்படியே மாதம் வந்து வெளியில் வந்து போகிறாங்க நம்ம கார்த்தி. ஒரு பக்கம் என்னம்மா அது இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி ஜானகி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வழக்கறிஞர் இப்போ தான் பேசுனாங்க, இது எல்லாத்தையும் கேட்டேன்னு சொல்லி மாயா வந்து பேசுகிறாங்க. நீங்கள் இப்படி மாதிரிலாம் பேசவே கூடாது, தயவு செஞ்சு வந்து கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க அத்தை, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி ஜானகிட்ட வந்து சொல்கிறாங்க நம்ம மாயா. இல்லைம்மா நான் வந்து முடிவு எடுக்கிறத பொறுத்து தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும் போது இனிமேட்டுக்கு வந்து பெரியம்மாட்ட பேசினா எதுவுமே வேலைக்காகாது அப்படின்னு சொல்லும்போது குருவரன்ட்ட சுவாரஸ்யமாக வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இப்போ நான் அடுத்தது என்ன பண்ணணும், நீங்கள் நான் சொன்ன மாதிரி பண்ணாதான் உண்டுன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேர் ரகசியமாக வந்து பேசுகிறாங்க. சரி என்ன ஏதுன்னு பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே போகிறப்ப கார்த்தி மாட்டுக்கு வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. சரி போகிறப்ப வந்து சாமி கும்பிட்டுட்டு போவோம் அப்படின்னு சொல்லி சாமி கும்பிடலான்னு வந்து வராங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி முகத்தை மூடிட்டு தான் வராங்க. மேலே வந்து கேப் போட்டுட்டு வெள்ளை கலர் கர்ச்சிப்பை வந்து முகத்தில் வந்து மூடிட்டு அப்படியே வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஆப்போசிட்டில் வந்து ரெண்டு பொண்ணுங்க வந்து இருக்காங்க. கார்த்தியை பார்த்தோன்னே வந்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. கார்த்தி வந்து கஞ்சாடையிலே வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி போகிறதுக்குள்ளே வந்து ஃபோன் நம்பர் வாங்கிடுவோம், திருப்பியும் ஊருக்கு வரப்போ வந்து இவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கு வசதியாக இருக்கும்னு கார்த்தி வந்து எப்போதும் போல் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம மாயா வந்து அதே கோயிலுக்கு தான் வந்து ஆவேசமாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. கடவுளே, இன்னமும் எங்கள் பெரியம்மாவை எப்படியெல்லாம் வந்து சோதிக்க போகிற, எனக்கு டோட்டலாக வந்து ஒன்றுமே புரியவே இல்லை, நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் சோதிக்கிறீங்க, நாங்கள் அப்படி என்ன தான் பாவம் பண்ணோம், தயவு செஞ்சு எங்கள் பக்கம் வந்து கொஞ்சமாவது கருணை காட்டலாம்ல. கார்த்தி எப்படி இருக்காப்புல எங்கே இருக்காப்புலன்னு சுத்தமாக தெரியல. இந்த சதி ஆட்டத்துக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு எதுவுமே தெரியல. ஜானகி அம்மா கதிரை காப்பாற்றணும்னு முடிவு பண்ணிட்டு இது மாதிரி எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன்ட்டு இருக்காங்க. அவன் தப்பு பண்ணியிருக்கான், எங்கள் ஜானகி அம்மா நல்லது செஞ்சுருக்காங்க, நீங்கள் என்ன இப்படியெல்லாம் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கீங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாயா. நீங்கள் சக்தி வாய்ந்த கடவுளாக இருந்தால் நிச்சயம் வந்து எல்லாத்தையும் வந்து இப்போ எங்கள் கண்ணு முன்னாடி வந்து காட்டிடணும். தயவு செஞ்சு எங்கள் ஜானகி அம்மா எப்படி வெளியில் வரப்போகிறாங்கன்னு தெரியல, அவங்கள வெளியில் கொண்டு வரத்துக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை என் கண்ணில் வந்து காட்டுங்கன்னு சொல்லி சாமிக்கிட்ட வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க நம்ம மாயா. அந்த இடத்துல ஏகப்பட்ட பேர் வந்து சாமி ஃபோட்டோ எடுத்துகிட்டு மாசாக வந்துக்கிட்டு இருக்காங்க. சாமி வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து உதவி வந்து செய்ய போகிறாங்க போல். ஒரு பக்கம் கார்த்தி வந்து கர்ச்சிப் வந்து கட்டியிருக்காங்களே, காற்று மூலியமாக வந்து அந்த கர்ச்சிப் கட்டியிருக்கிற அந்த முடிச்சை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து லூஸ் ஆகுது. பொத்துன்னு வந்து கீழே வந்து விழுவுது. இவங்க ஷோல்டரில் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கீழே வந்து விழுந்துருது. இதை வந்து மாயா வந்து கண் எதிராக தான் எல்லாமே நடக்குது. ஆனால் நம்ம மாயா வந்து சரியாக வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஜானி அம்மாவுக்கு இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குங்கிறனால அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்படியே வாசலை திரும்பி பார்க்குறாங்க. ஏகப்பட்ட பேர் வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. மாயா நம்ம கண்ணுக்கு எதிரோ வேறு ஏதோ ஒரு விஷயம் வந்து பார்த்த மாதிரி தானே இருக்குன்னு சொல்லி திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா தொப்பி போட்டுட்டு கார்த்தி இருக்கிறத வந்து பார்த்துட்றாங்க நம்ம மாயா. உடனே அந்த கர்ச்சிப்பை வந்து எடுக்கிறாங்க. எடுத்தோன்னே வந்து அப்படியே வந்து திருப்பி வந்து கட்டிக்கிறாங்க. ஓ கார்த்தி நீ இங்கே தான் இருக்கியா? ஓகே, இதனால தான் புவனேஸ்வரி வந்து நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காளா? உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டான்னு சொல்லி கார்த்தி வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.